கனரக வாகன விபத்து தொடர்பில் சாலை பாதுகாப்பை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்றார் சிலாங்கூர் சுல்தான். பந்திங் சாலையில் மோட்டார் சைக்கிள் மீது லாரி மோதியது, ஆடவர் மரணம். மைக்கியாஸ் டூ பாயிண்ட் ஓ செலவின அதிகரிப்பு சர்ச்சை, கே பி கே டி விளக்க அறிக்கை. இந்தியா பாகிஸ்தான் ராணுவ மோதலில் இந்தியாவின் கையே மேலோங்கியது, பாகிஸ்தானுக்கே சேதாரம், நியூயார்க் டைம்ஸ் தகவல். டொனால்ட் டிரம்பிற்காக McDonald's லாரியை வரவழைத்த சவுதி அரேபிய அரசு. கனரக வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விபத்தில் குறிப்பாக பாதுகாப்பில் சாதாரணமாக இருக்க வேண்டாம் என சாலை பயனர்களுக்கு மேன்மை தங்கிய சிலாங்கூர் சுல்தான் ஷரஃபுடின் இட்ரிஷா அறிவுறுத்தியுள்ளார். கற்களை ஏற்றி சென்ற லாரி ஒன்று போலீஸ் ட்ரக்கில் மோதியதில் எஃப் are you எனப்படும் கலக தடுப்பு பணியாளர்களில் ஒன்பது பேர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து கடுமையான ஓட்டுநர் கண்காணிப்பு மற்றும் வாகன சோதனைகள் மேற்கொள்ள வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். லாரிகள், பேருந்துகள் மற்றும் பிற கனரக வாகனங்களை நடத்தி வரும் நிறுவனங்கள் தங்களது ஓட்டுநர்கள் மற்றும் உதவியாளர்களை தேர்ந்தெடுக்கும் போது கடுமையான மதிப்பீட்டு செயல்முறைகளை செயல்படுத்த வேண்டும். கனரக வாகன ஓட்டுநர்களும் அவர்களின் உதவியாளர்களும் இதற்கு முன் கடுமையான விபத்து போன்ற பின்னணியை கொண்டிருக்காமல் அவர்கள் பொறுப்பானவர்கள் என்பதை உறுதி செய்ய வேண்டும் என சமூக வலைதளத்தில் சுல்தான் ஷராஃபுடின் பதிவிட்டுள்ளார். வாகனத்தின் நிலை மற்றும் ஓட்டுநர் தகுதிகள் போன்ற முக்கியமான பாதுகாப்பு பிரச்சினைகளை அனைத்து தரப்பினரும் புறக்கணிக்க கூடாது என்றும் சுல்தான் ஷராஃபுடின் நினைவூட்டினார். சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரும் வாகன நிலை மற்றும் ஓட்டுநர் தகுதிகள் போன்ற அலட்சியத்திற்கு வழிவகுக்கும் விவகாரங்களை கண்மூடித்தனமாகவோ அல்லது சாதாரணமாகவோ எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று அவர் கேட்டுக்கொண்டார். நாட்டின் அமைதி மற்றும் பாதுகாப்பிற்காக பணியாற்றுவோரின் உயிர்கள் பலியாகும் சம்பவங்கள் இனியும் நடக்காமல் இருப்பதற்கு பிரார்த்திப்போம் என அவர் தெரிவித்தார்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
மைக்கியாஸ் டூ பாயிண்ட் ஓ திட்டத்தின் கீழ் கியோஸ் விற்பனை கூடாரங்களின் விலை ஒவ்வொன்றும் இருபத்தைந்தாயிரம் ரிங்கெட்டுக்கு அதிகரித்திருப்பது சமூக வலைத்தளவாசிகள் மத்தியில் சர்ச்சையாகியுள்ளது. இதையடுத்து வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சான கே பி கே டி தனது Facebook பக்கம் வாயிலாக அதற்கு உரிய விளக்கமளித்துள்ளது. சிறு வணிகர்களின் நல்வாழ்வை மேம்படுத்தும் நோக்கத்திற்காக அந்த கியோஸ் கூடாரங்களில் குறிப்பிடத்தக்க வடிவமைப்பு மேம்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
அதிக சூரிய ஆற்றல் திறன், எல்இடி விளக்குகள் உள்ளிட்ட மேம்படுத்தப்பட்ட மின் அமைப்புகள் மற்றும் பயனர் தோழமை வடிவமைப்பு ஆகியவை அவற்றில் குறிப்பிடத்தக்கவை. இவை அனைத்தும் குறு சிறு தொழில் முனைவோருக்கு நிலையான வருமானம் ஈட்டும் நடவடிக்கைகளை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளதாக அமைச்சு விளக்கியது. இதன் காரணமாகவே செலவு தலா இருபத்தைந்தாயிரம் ரிங்கேட்டை எட்டியுள்ளது. இருப்பினும் வாடகை விகிதம் குறைவாகவே உள்ளது. மாதத்திற்கு முன்னூறு ரிங்கேட் அது தாண்டவில்லை. தவிர வியாபாரிகளுக்கு ஆறு மாத வாடகை விலக்கு சலுகையும் வழங்கப்படுவதை கே பி கே டி சுட்டிக்காட்டியது. ஈராயிரத்து இருபத்தி இரண்டில் அறிமுகமான my kiosk one point O திட்டத்தின் கீழ் ஒரு கியோஸ்க் கூடாரம் பதினைந்தாயிரம் ரிங்கேட் செலவை உட்படுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. பி ஃபார்ட்டி மற்றும் குறு சிறு நடுத்தர வியாபாரிகளுக்கு தரமான, பாதுகாப்பான மற்றும் வசதியான வணிக இடங்களை வழங்குவதே இந்த மைக்கியோஸ் திட்டமாகும்.
கிள்ளான் புக்கிட் ராஜாவில் ஏயுன் பேரங்காடியில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா நிறுவனத்தின் லக்ஷ்மிதா வோக் புத்திக்கின் புதிய விற்பனை நிலையம் மிக பிரம்மாண்டமாக திறப்பு விழா கண்டிருக்கிறது. திருமணம் மற்றும் நிச்சயதார்த்த நிகழ்வுகளுக்கான பல்வேறு வகையான புடவைகள், மணப்பெண்களுக்கான உபகரணங்கள், ஆண்களின் திருமண வேஷ்டி சட்டைகள், பிரம்மாண்ட குர்த்தி வகைகள், பெண்களுக்கான பல வகையான லெங்கா உடைகள் மற்றும் அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற உடைகளும் கிடைக்கும் வண்ணம் ஏராளமான தேர்வுகள் இங்கு வாடிக்கையாளர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. லட்சுமிதா ஒர்க் பூட்டிக்கின் பிரம்மாண்ட திறப்பு விழாவின் சிறப்பு விருந்தினர்களான ராகா உதயா மற்றும் சம்பா ராக் மன்னர் டாக்கி ஆகியோர் இதனை தொடக்கி வைத்தனர். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட விருந்தினர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் லட்சுமிதா ஒர்க் பூட்டிக்கின் கொலெக்ஷன்களை பார்த்து பிரமித்து போயினர்.
இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரைட் மேட்ஸ்க்கு, பிரைட்டுக்கு, பொண்ணுக்கு கல்யாண சாரி எடுக்கிறதா இருந்தா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம வச்சிருக்கோங்க. உங்களுக்கு வெட்டிங் லெங்கா வேணுமா, டின்னர் லெங்கா வேணுமா, இல்ல ஒரு கேஷுவலா ஃபங்க்ஷன்ஸ்க்கு போறதுக்கு லெங்கா வேணுமா, அதுவும் நம்ம கடையில கிடைக்குங்க. அண்ட் குர்த்திஸ் வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்க ஆபீஸ்க்கு பாய்க்கிற மாதிரி இல்ல நீங்க வந்து பிக் சைஸா தேடுறீங்களா, நம்மள்ட்ட வந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மள்ட்ட சைசஸ் இருக்குங்க. ஸோ தாராளமா விசிட் பண்ணி நம்ம அவுட்லெட்க்கு பாருங்க. ப்ரைசஸ் வந்து வெரி ரீசனபிள் பிரைஸ். பிரைஸை பத்தி கவலையே பட வேணாங்க. நம்ம வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பிரைஸ்லாம் வச்சிருக்கோங்க. இன்னொன்னு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட கிராண்ட் ஓப்பனிங் இன்னைக்கு ஒன்பதாம் தேதி மே செய்யறதுனால minimum purchase two hundred ringgit நம்ம கடையில பண்ணினாலே நூறு வெள்ளி ஃப்ரீ சாரி நம்ம கொடுக்குறோங்க. சோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம லட்சுமிதா ஒர்க் புத்திக் அவுட்லெட்க்கு வாக்கின் பண்ணுங்க.
இந்த பிரம்மாண்ட திறப்பு விழாவை முன்னிட்டு குறைந்தபட்சம் இருநூறு ரிங்கிட்டுக்கு பொருட்கள் வாங்குவோருக்கு நூறு ரிங்கிட் பெருமானம் உள்ள அழகிய புடவை பரிசாக வழங்குகிறது கலர்ஸ் ஆஃப் இந்தியா நிறுவனம். இப்படி இன்னும் ஏராளமான சலுகைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. ஏயுன் புக்கிட் ராஜா கீழ்த்தளத்தில் அமைந்துள்ள இந்த புட்டிக்கிற்கு குடும்பத்தினரோடு வந்து உங்களின் தேவைக்கேற்ப பிடித்ததை வாங்கிச் செல்லுங்கள்.
இன்று விடியற்காலை நான்கு ஐந்து மணியளவில் போலீசாருடன் நடந்த மோதலில் தொடர்ச்சியாக சலவை இயந்திரங்களை உடைத்து பணத்தை கொள்ளையிட்டு வந்ததாக சந்தேகிக்கப்படும் ஆடவன் ஒருவன் சுட்டுக் கொல்லப்பட்டதாக பினாங்கு போலீஸ் தலைவர் டத்தோ அம்சா அஹ்மத் உறுதிப்படுத்தினார். இதற்கு முன் சந்தேகத்திற்குரிய பி எம் டபிள்யூ கார் ஒன்று பாயாலுப்பாஸ் ஜலான் லிந்தாங் புக்கெட் ஜம்போலில் சென்றதைத் தொடர்ந்து குற்ற செயல் துணைத்தொழில் பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் ரோந்து கார் அதனை பின்தொடர்ந்து சென்றது. அப்போது அக்காரில் இருந்த ஆடவன் திடீரென தனது காரை நிறுத்தி போலீஸ்காரர்களை நோக்கி சுடத் தொடங்கியதால் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக போலீஸ் குழுவினர் பதிலுக்கு சுட்டதால் சம்பவம் நிகழ்ந்த இடத்திலேயே அந்த சந்தேக பேர்வழி இறந்தான். அந்த நபரின் காரில் இருந்து ஒரு துப்பாக்கி, மூன்று தோட்டாக்கள், இரும்பு பாறாங்கத்தி, வீடு உடைக்க பயன்படும் பொருட்கள், மெத்தாபித்தமின் போதைப் பொருள் உட்பட பல பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. சுட்டுக் கொல்லப்பட்ட முப்பத்தாறு வயதுடைய ஆடவன் இதற்கு முன் பத்தொன்பது குற்ற செயல்கள் மற்றும் பதினைந்து போதைப்பொருள் குற்ற செயல் பின்னணியை கொண்டிருப்பதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் ஏழு ஆடவர்கள் மற்றும் ஒரு பெண்ணையும் கைது செய்தனர். இவர்கள் அனைவரும் சுட்டுக் கொல்லப்பட்ட சந்தேக நபருடன் சேர்ந்து குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்ததோடு அவர்களில் நால்வர் பழைய குற்ற செயல் பின்னணிகளை கொண்டிருந்தனர். இந்த கும்பல் முறியடிக்கப்பட்டதை தொடர்ந்து வீடு புகுந்து கொள்ளையிடும் மற்றும் சலவை கடையில் கொள்ளையிடும் இருபத்தைந்து சம்பவங்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக அம்சா தெரிவித்தார். அவர்கள் மேற்கொண்ட கொள்ளை சம்பவங்களில் ஐந்து லட்சம் ரிங்கெட்டுக்கு மேல் இழப்பு ஏற்பட்டதாக கூறப்பட்டது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ தொடங்குகிறது நான்கு ஜூன் தொடக்கம் எட்டு ஜூன் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத அதிரடி கலெக்ஷன்ஸோடு ஷாப்பிங் மேளா தொடங்குகிறது.
Jalan Banting K L I A சாலையில் போக்குவரத்து சமிக்ஞை விளக்கு பகுதியில் நின்று கொண்டிருந்த ஒரு மோட்டார் சைக்கிளின் பின்புறம் லாரி மோதியதில் ஆடவர் ஒருவர் உயிரிழந்தார். இந்த விபத்து தொடர்பான காணொலி சமூக வலைதளத்தில் வைரலானது. அந்த மோட்டார் சைக்கிளோட்டியும் லாரியும் கே எல் I A விமான நிலையத்திற்கு சென்று கொண்டிருந்த வழியில் நேற்று நண்பகல் மணி ஒன்று முப்பது அளவில் இந்த விபத்து நிகழ்ந்தது. இதனைத் தொடர்ந்து மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் லாரியின் அடியில் சிக்கிக் கொண்டதாக மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் முகமது அக்மால் ரிசால் ரட்ஸி தெரிவித்தார். நாற்பது வயதுடைய மோட்டார் சைக்கிளோட்டி கடுமையாக காயமடைந்ததை தொடர்ந்து விபத்து நிகழ்ந்த இடத்திலேயே அவர் இறந்தார். இச்சம்பவம் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதோடு தொழில்நுட்ப பரிசோதனைக்காக லாரி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அந்த லாரி ஓட்டுநர் மாவட்ட போலீஸ் தலைமையகத்தில் புகார் செய்துள்ளதோடு அவரது வாக்குமூலத்தையும் போலீசார் பதிவு செய்துள்ளனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
நேற்று சுங்கைத்தோங் கம்போங் பேலோங்கில் உள்ள ஒரு பழத்தோட்டத்தில் தொன்னூறு கிலோ எடையுள்ள சூரிய கரடி ஒன்று பிடிபட்டுள்ளது. கடந்த மே எட்டாம் தேதி அப்பகுதியில் ஒரு ஆண் கரடி சுற்றித் திரிவது குறித்து தனது துறைக்கு தகவல் கிடைக்கப் பெற்றதாக திரெங்கானு வனவிலங்கு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறை பெர்ஹலித்தான் இயக்குநர் லூக்கியான் சியோங் கூறினார். அப்புகாரை தொடர்ந்து பெர்ஹலித்தான் அதிகாரிகளால் வைக்கப்பட்ட பொறியில் சிக்கிய கரடியை மீண்டும் அதன் இயற்கையான வாழ்விடத்தில் விட்டது ஒரு ஆரோக்கியமான சூழலை குறிக்கின்றது என்றார் அவர். மேலும் காட்டு விலங்குகள் தங்கள் தோட்டங்களுக்கு வருவதை தடுக்க தோட்ட உரிமையாளர்கள் தங்கள் பண்ணைகள் சுத்தமாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார்.
Johor International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு மே தொடக்கம் இரண்டு ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே நான்கு நாட்கள் நீடித்த அண்மைய மோதலின் போது இந்திய ராணுவத்தின் கையே ஓங்கியிருந்தது. பாகிஸ்தானை தாக்க இந்தியாவுக்கே அதிக வாய்ப்புகள் இருந்ததோடு குறிப்பிட்ட இலக்கை அது நினைத்தபடி தாக்கியும் உள்ளதாக பிரபல நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளது. இலக்குகளை துல்லியமாக கண்டறிந்து இந்தியா திட்டமிட்டு தாக்கியதில் பாகிஸ்தான் ராணுவ தளங்கள் பெரும் சேதத்தை சந்தித்துள்ளன. துணைக்கோள படங்களே அதற்கு ஆதாரமாக இருப்பதாக நியூயார்க் டைம்ஸ் கூறியது. இந்தியாவின் துல்லிய தாக்குதலால் பாகிஸ்தானின் பொலாரி விமானத்தளம், நூர்கான் விமானத்தளம், ராவல்பிண்டி விமானத்தளம் ஆகியவை பலத்த சேதமடைந்தன. தாக்குதலுக்கு முந்தைய மற்றும் பிந்தைய காட்சிகளை துணைக்கோள கேமரா படம் பிடித்துள்ளதில் அச்சேதங்கள் தெள்ளத் தெளிவாக தெரிகின்றன. பாகிஸ்தான் கூறிக்கொண்ட சேத அளவை விட உண்மையில் பெரிய சேதம் ஏற்பட்டுள்ளது என்பது இதன் மூலம் தெரிய வருகிறது. அதே சமயம் தங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என இஸ்லாமாபாத் கூறியது உண்மையில்லை என்பதும் அம்பலமாகியுள்ளது. குறிப்பாக இந்தியாவின் உதம்பூர் விமான தளத்தை தாக்கி சேதப்படுத்தியதாக பாகிஸ்தான் கூறிக்கொண்டது. ஆனால் மே பன்னிரெண்டாம் தேதி எடுக்கப்பட்ட துணைக்கோள படங்களில் அங்கு சேதம் எதுவும் கண்டறியப்படவில்லை. ஆக பாகிஸ்தான் மீதான இந்தியாவின் தாக்குதல் உலகளவில் அதன் போர்த்திறனை நிரூபித்துள்ளது. அதே சமயம் பாகிஸ்தானின் ராணுவ ஆற்றலில் காணப்படும் குறைபாடுகளையும் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளதாக நியூயார்க் டைம்ஸ் குறிப்பிட்டது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான இந்த நான்கு நாள் ராணுவ மோதல் இரண்டு அணு ஆயுத நாடுகளுக்கும் இடையே அரை நூற்றாண்டில் நடந்த மிக விரிவான சண்டையாகும். ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளின் முகாம்களை இந்திய ஏவுகணைகள் தாக்கி அழித்ததில் நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இந்த வாரம் அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump வளைகுடா நாட்டிற்கான பயணத்தை மேற்கொண்ட போது சவுதி அரேபிய அரசு அவருக்காக நடமாடும் மெக்டொனல்ட்ஸ் லாரியை ரியாத்திற்கு வரவழைத்த புகைப்படம் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. ட்ரம்ப் இதற்கு முன்பு பலமுறை மெக்டொனல்ட்ஸ் தனக்கு மிக பிடித்த துரித உணவு என்பதை வலைத்தளங்களில் ஆங்காங்கே பதிவிட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் ட்ரம்ப் பெரும்பாலும் தனது விமான பயணத்தின் போது மெக்டொனல்ட்ஸ் உணவுகளையே உட்கொள்ளும் விவரங்கள் வெளிவந்துள்ளன. இந்நிலையில் டயட் கோக் அவருக்கு மிக பிடித்த பானம் எனவும் ஒரு நாளைக்கு பன்னிரண்டு பாட்டில்களுக்கு மேல் அவர் அதை அருந்துவார் எனவும் கூறப்படுகின்றது.